supersubburayan Tamil சினிமாவில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான திரைப்படங்களில் ஒரு சண்டை கலைஞராகவும் சண்டை பயிற்சியாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். கார்த்தி நடிப்பில் வெளியான கொம்பன் திரைப்படத்தில் குண்டன் ராமசாமி எனும் வில்லன் கதாபாத்திரத்தில் அற்புதமாக நடித்து தமிழ் சினிமா ரசிகர்களால் அடையாளம் காணப்பட்ட சூப்பர் சுப்பராயன் டி ராஜேந்தரின் தங்கைக்கோர் கீதம் திரைப்படத்தின் மூலம் ஒரு துணை நடிகராக அறிமுகமாகி மதுரை வீரன், கன்னிராசி, ஆண் பாவம், ஒரு இனிய உதயம், புதிய பாதை, கொம்பன், கடம்பன் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இவரது மகன்களான திலீப் சுப்ராயன் மற்றும் தினேஷ் சுப்ராயன் ஆகிய இருவரும் தற்போது தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் சண்டை பயிற்சியாளராக பணியாற்றி வருகிறார்கள். தமிழ் சினிமாவின் பிரபல சண்டை பயிற்சியாளர்களான Rocky Rajesh, Venkat, Thalapathy Dinesh, Miracle Michael, Kundrathur Babu, Indian Bhaskar, Rajasekar ஆகியோர் அனைவருமே சூப்பர் சுப்ராயனுக்கு உதவியாளராக பல திரைப்படங்களில் பணியாற்றிய பின்னர் தான் தமிழ் சினிமாவில் ஒரு சண்டை பயிற்சியாளராக உருவெடுத்தார்கள். இவரது சிறந்த சண்டை காட்சி அமைப்புகளுக்காக பல விருதுகளையும் வென்றிருக்கிறார் சூப்பர் சுப்பராயன்.